நாலாவது நாளில் நல்லா வேலை வாங்கியிருப்போம். அஞ்சாவது நாளில் நம்ம பேடா ஓட்டியிருப்போம். இன்றைக்கி இந்த 21 நாள் சேவல் தயாரில் ஆறாவது நாள். இந்த ஆறாவது நாள் முழுக்க முழுக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. அதுக்கு முன்னே நம்ம இந்த சேனலில் என்னென்னலாம் போட்டுட்ருக்கோன்னா, புதுசாக சேவை சோக்குக்கு வரவங்களுக்கு நம்ம சேனலை பார்த்துட்டாவே ஓகே, ஓரளவுக்கு நம்ம இது போல் தான் வந்து சேவை சோக்குக்குள்ளே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிரும். ஸோ இது போல் நம்ம சேனலில் இல்லாமல் இன்னும் ஒரு சில 2-3 பேர் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க சேனல்லையும் பார்த்தாலும் நல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அவங்க பேரை மென்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ ஏன்னா மென்ஷன் பண்ணாலும் அதுக்கும் ஸ்ட்ரைக் வருது. அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ஸில் போட பார்க்குறேன், சரிங்களா? ஒன்று வந்து எஸ்ஸில் ஆரம்பிக்கும், இன்னொன்று வந்து டியில் ஆரம்பிக்கும். அவங்க ரெண்டு பேருமே வந்து நான் நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க சோக்கை. ஸோ அந்த சேனல்லையும் நீங்கள் பாருங்கள், சரிங்களா? ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து வீடியோ இன்றைக்கி போடுறேன். என்னென்னா நிறைய ஒர்க்கு போயிட்டுருக்கு அதிகமாக, அதெல்லாம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால அதையும் தாண்டி ரெண்டு சேனல்லையும் சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ போகிறதுக்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான், மற்றபடி எதுவும் இல்லை. அதுபோல் நான் லாஸ்ட் வீடியோ கேட்ட கொஷின் தான், நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி இந்த சோசியல் மீடியாஸில் வந்து இந்த சேவை சோக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களே, அவங்கள உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். இப்போ ஒரு 4-5 பேர் வச்சுருக்காங்கன்னா 4-5 பேருக்கும் மென்ஷன் பண்ணிவிட்டு இவங்களுக்கு இவ்வளோ மார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறத கொடுக்கலாம். இது நீங்கள் இப்படி பண்ணும்போது என்னென்னா, சப்போஸ் இப்போ மார்க் எனக்கு கம்மியாக கொடுத்தனா இன்னும் நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஸோ நல்லா வீடியோ போட எனக்கு அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சேவை சோக்கில் ஒரு நல்ல நிலைனா நம்ம ப்ரீடில் நம்ம உருவாக்கி அதை ஜதை போட்டு அதை வந்து களத்துக்கு கொண்டு போகிறது தான். களத்துக்கான முடிவு வந்து வெற்றியோ தோல்வியோ சமநிலை எதுவாகனா இருக்கலாம். ஆனால் அது வரைக்குமே நம்ம கொண்டு போகிறோங்க பார்த்தீங்களா, அதுதான் ஒரு நல்ல சொக்குக்கான அனுபவம். அந்த அனுபவத்தை தான் நம்ம சோக்காளின்னு சொல்லுவோம், அது ஒரு சோக்குன்னு சொல்லுவோம். ஸோ அதுபோல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சோக்கு இருக்கும். ஸோ இந்த சேவை சோக்கில் இந்த 21 நாளில் வந்து எப்போ எப்படிலாம் எப்படியெல்லாம் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் அந்த தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தோன்னா ஆறாவது நாள் வீடியோ. இந்த 5 நாளுக்குள்ளவே நான் 2 நீச்சல் சொல்லிகிட்டு இருப்பேன், இல்லை சாரி 2 பேடா சொல்லியிருப்பேன், ஒரு நீச்சல் சொல்லியிருப்பேன். நேற்று அஞ்சாவது நாள் வீடியோவில் பேடாவும் அப்புறம் சின்ன சின்ன நுணுக்கம்லாம் சொல்லியிருப்பேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தா இந்த 21 நாள் சேவல் தயாரில் ரெண்டாவது நீச்சல் இன்றைக்கி ஆறாவது நாள். இந்த ஆறாவது நாளில் ரெண்டாவது நீச்சலில் நம்ம என்னென்னலாம் பண்ணோம், எப்படிலாம் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவை சொல்ல போகிறேன். நீங்கள் எப்பயுமே ஆஸ் யூஸ்வலாக சேவலை கையில் எடுக்கிறீங்க. காலையில் எடுக்கும்போது சேவலில் இறப்பையில் தீனி இருக்கான்னு பாருங்கள். தீனி கண்டிப்பாக இருக்காது. நான் சொன்ன டிப்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதனுடைய புழுக்கெல்லாம் பார்த்து நல்லா கட்டியாக போடுறது அதெல்லாம் செக் பண்ணிக்கங்க. தினமுமே நீங்கள் செக் பண்ணுங்கள், தப்பே இல்லை, சரிங்களா?
இந்த மாதிரிலாம் செக் பண்ணிவிட்டு காலையில் சேவலை எடுத்து நல்லா முகத்தை கழுவிட்டு சளியை தட்டிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி நீங்கள் நீச்சல் போட போகிறீங்களே, அதனால் ஒரு பச்சை முட்டை அப்படிலாம் தம்மு உருண்டை ஏதாவது ஒன்று நீங்கள் சேவலுக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீயாக, 10 நிமிஷன்றதை ஒரு கால் மணி நேரம் கூட நீங்கள் ஃப்ரீயாக சேவலை விட்டுருங்க. சேவலை விட்டுட்டு அதாவது நீங்கள் தண்ணியோ இல்லை பச்சை உருண்டையோ கொடுக்கும்போது ஒரு சிரஞ்சீவிலையோ இல்லை கையிலையோ ஒரு மினுக்கு தண்ணி கொடுத்துட்டு சேவலை ஃப்ரீயாக விட்டுருங்க. ஃப்ரீயாக விட்ட பிறகு ஒரு நல்ல வெயில் அடிக்கிற டைமில் ஒரு 9:30 10 மணி வாக்கில் சேவலை நீங்கள் நீச்சல் போடலாம். சரிங்களா? இந்த நீச்சலை போடும்போது நான் ஃபஸ்ட்டு நீச்சல் எப்படி சொல்லியிருப்பேன்னா, ஜஸ்ட்டு இப்போ 20 நிமிஷம் தண்ணினா ஒரு 7 நிமிஷம் இல்லை ஒரு 8 நிமிஷம் போடுன்னு சொல்லியிருப்பேன். 15 நிமிஷம் தண்ணினா ஒரு 5 நிமிஷம் அப்படி போடு சொல்லி நீச்சல் போட சொல்லியிருப்பேன். இன்றைக்கி அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. 20 நிமிஷம் தண்ணினா முடிஞ்ச அளவுக்கு 15 நிமிஷம், 18 நிமிஷம், 20 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நீச்சல் போடலாம். அதுபோல் 15 நிமிஷம் தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் அந்த 15 நிமிஷமும் நீச்சலை போடலாம். நீச்சலை போடும்போது ஃபஸ்ட் நீச்சல் தான் கொஞ்சம் சேவல் வந்து அப்படி இப்படின்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைமாக சேவல் ஜதையாகுதுன்னா உங்களுக்கு நீச்சல் வந்து செட் ஆகாது. அது ஃபஸ்ட் நீச்சலை. இந்த ரெண்டாவது நீச்சல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு உங்கள் கை பக்குவத்துக்கு வந்துடும். ஸோ நீச்சல் எப்படிலாம் போகலான்னு சொல்லிட்டு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீச்சல் நீங்கள் எப்படி போகிறீங்கன்னா, ஒரு சிலங்களுக்கு கிணறு கிடைக்கும், ஒரு சிலங்களுக்கு ஏரி கொட்டை அதுமாதிரி எல்லாமே கிடைக்கும். சப்போஸ் எங்கள் ஏரியாவில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த தண்ணி சிந்தட்டிக் டேங்க் இருக்குல்ல, அந்த டேங்கை கட் பண்ணி கூட அதில் தண்ணி ஊற்றி கூட நீச்சல் போடுவாங்க. அப்படி இல்லை தொட்டி கட்டி கூட நீச்சல் போடுவாங்க. எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் நீச்சலை போடும்போது நல்லா சேவலுடைய அந்த அதனுடைய வால் எண்ணில் 4 முடியை பிடிச்சிட்டு பொறுமையாக சேவலை நீவி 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 விடுங்க. ஃபஸ்ட் டைமில் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் சேவல் அவளுக்கு தம் ஆகும்போது அது நின்று ஸ்லோ ஆகும். நீங்கள் ஸ்லோ ஆகும்போது சேவலை அதனுடைய முதுகில் தட்டிகிட்டே இருந்துட்டாவே அழகாக நீச்சல் போடும். இந்த நீச்சலில் ஒரு சில சேவலும் நல்லா கெப்பாசிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி சேவலும் இருக்குது. நீங்கள் ஒரே டைமில் 20 நிமிஷம் நீச்சல் போடலாம். சப்போஸ் ஒரு சில சேவலுங்க வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து இது போயிடுச்சுன்னா ரொம்ப முகம் கருக்குதுன்னா அந்த சேவலை எடுத்து கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் வரைக்கும் வெளியே வச்சுட்டு திருப்பியும் எடுத்து ஒரு 7 நிமிஷம் இல்லைனா ஒரு 5 நிமிஷம் ஒரு 8 நிமிஷம் அந்த நீச்சலை போட்டுட்டு அப்படியே சேவலை நல்லா பொறுமையாக ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு சேவலை வெயிலில் விடுங்க. வெயிலில் விடும்போது கொஞ்சம் ரொம்பவும் வெயிலில் விடாதீங்க, மர நிழலில் கொஞ்சம் வெயில் அடிக்க அந்த மாதிரி இடத்துல விடுங்க. சரிங்களா? விட்டுட்டு ஒரு இதே பார்த்தா உங்களுக்கு நீங்கள் 9:30 மணிக்கு சேவலை கையில் எடுத்தீங்கன்னா இது 10 மணிக்கிட்ட ஆகிடும். நீங்கள் சேவலை வந்து நீச்சலாம் போட்டு முடிக்க. அதுக்கப்புறம் 10 மணிக்கு 10:15 வாக்கா சேவலுக்கு காலத்தீனி சொல்லக்கூடிய இந்த பழ உருண்டை நாஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உருண்டையை பார்த்தோன்னா கரெக்டாக 13 உருண்டை 5 உருண்டை இதுக்குள்ளேயே கொடுத்துருங்க. ரொம்பவும் கொடுக்காதீங்க. அதுமாதிரி இந்த 7-8 உருண்டைலாம் ரொம்ப காலோட பண்ணாதீங்க. காலை நாஸ்தா கொடுத்துட்ட பிறகு சேவலுக்கு லைட்டாக தண்ணி கொடுத்துட்டு நான் எப்பயுமே சொல்ல மாதிரி தான் உங்களுடைய இடத்துக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சேவலை சேஃபாக ஃப்ரீயாக விடுங்க. ஓகேங்களா? ஃப்ரீயாக விட்டுருங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் இல்லை 4.5 மணி நேரம் சேவலை ஃப்ரீயாக விட்டுருங்க. ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சேவலுக்கு மதியம் ஃபுட்டாக பார்த்தா இன்றைக்கி வந்து சேவலுக்கு பார்த்தோன்னா கவுச்சின்னு சொல்லுவோம், அது என்னென்னா இந்த ஆட்டு மண்ணீரலை இல்லைன்னா ஆட்டு நரம்பு, இது ரெண்டுத்தையும் வாங்கி நல்லா நெருப்பில் சுட்டோ இல்லைன்னா தவாவில் நல்லா வதக்கியோ பீஸ் பண்ணி சின்ன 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 சின்னதாக பீஸ் பண்ணி அது கூட கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், அப்புறம் லைட்டாக அந்த மிளகு, பெப்பர் பொடி, மஞ்சள்லாம் போட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காலையில் கொடுத்த தீனியில் பாதி கொடுப்போம். பாதி கொடுத்த உடனே ஓரளவுக்கு சேவல் வந்து நல்ல ஒரு தீனிக்கு ஏற்ற மாதிரி சேவல் நல்லா நிற்கும். நீங்கள் இந்த ரெண்டாவது நீச்சல் போடும்போது சேவல் நல்லா தெரிஞ்சிருக்க, நல்லா திருத்தமாக தெளிவாக ஆகிடும். அதனுடைய தயார் முறையை சேவல் நல்லா உள் வாங்கிக்கும். நான் சொன்ன மெத்தடில் பண்ணிகிட்டே வந்தால் இது மாதிரிலாம் நீங்கள் மதிய ஃபுட்டு கொடுத்தாச்சுங்க. இப்போ மதிய ஃபுட்டு நீங்கள் கொடுத்துட்டு ஒரு 1:45 2 மணிக்கெலாம் நீங்கள் அதை கொடுத்து முடிச்சுங்க. கொடுத்து முடிச்சுட்டு திருப்பி சேவலை நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க. இதான் மதியம், ஓகேவா? இன்றைக்கி நீச்சல் ரெண்டாவது நீச்சலில் ஆறாவது நாளில் இதை நீங்கள் பண்ணுங்கள். இந்த டைம் மட்டும் நீங்கள் மாறலாம். இப்போ நாங்கள் 10 மணிக்கு நாஸ்தா நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதுவே ஒரு சிலர்களுக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் காலையிலேயே எடுத்துப்பாங்க. அவங்க பார்த்தோன்னா 8:30 9 மணிக்கெலாம் நாஸ்தா கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டைமிங் நான் சொல்லக்கூடிய முறை பார்த்தோன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் கொஞ்சம் மாறலாம். இல்லை நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் டைமிங் மாற்றிக்கலாம். பட் நான் சொன்ன மெத்தடில் காலையில், மதியம், சாயங்காலம் இது மாதிரி நீங்கள் பிரிச்சுட்டு சேவலுக்கு தயார் பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் எப்பவுமே சொல்ல வரேன், எந்த மாதிரி சேவலாக இருந்தாலும் டைம் செட் ஆகலாம், மாட்டிக்கிட்டாலும் அங்கே தான் நம்ம தயார் முறையை சேவல் அது மற்றவங்களுக்கு காமிக்கும். ஒரு சில சேவல் பார்த்தோன்னா கழுத்து எசை போட்டு அது ஜமீன் ஆகிற சேவலும் கழுத்து எசை போட்டு ட்ரா பண்ணிட்டு வந்துடும். இன்னொரு சில சேவல் என்ன பண்ணால் அதனால் சுத்தமாக முடியாது, அது ஓட முடியாமல் நின்று எவ்வளோ குத்து வாங்கினாலும் சரி களத்துலேயே அது உக்காந்துற அளவுக்கு நம்ம தயார் முறை இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஏன்னா அடிக்கிற சேவல் கண்டிப்பாக அடிச்சிடும். இருந்தாலும் ஒரு சில சேவலுங்க மாட்டிக்கிட்டுல, மாட்டிக்கின சேவலுக்கு தான் நம்ம தயாராக காமிக்கணும், சரிங்களா? உடனே நீங்கள் கேட்டுறாதீங்க, அப்புறம் நம்ம சேவல் அடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தயார் பண்ணக்கூடாதுன்னு அதுக்கும் தாங்க நம்ம பண்ணுறோம். இருந்தாலும் அது ஒரு கலைக்கான ஒரு யுக்தி. ஓகேங்க, கண்டென்ட்டை விட்டு வெளியே போக தேவையில்ல. ஃபஸ்ட்டு நீச்சலில் நம்ம நீச்சலை மட்டும் போட்டுட்டு வேறு எதுவுமே சேவலை இன்றைக்கி பண்ணியிருக்க மாட்டோம். இன்றைக்கி ரெண்டாவது நீச்சலில் ஆறாவது நாளில் காலையில் நீச்சலை போட்டிங்களா, மதியம் தீனி கொடுத்தாச்சுன்னா இப்போ கரெக்டாக ஒரு 4:45 5 மணி வாக்கெல்லாம் சேவலை கையில் எடுத்துடுங்க. கையில் எடுத்துகிட்டு சேவலை இன்றைக்கி ஃபுல்லாகவே கால் டெம்பர் தான் ஏற்ற போகிறோம். ஒரு 2 நிமிஷம் பேடாக ஓட்டுங்க, சரிங்களா? பேடாக ஓட்டிட்டு சேவலை லைட்டாக நல்லா கை பார்த்துட்டு மண் பருவியல் போடுங்க. அப்புறம் நல்லா மண்ணில் நடக்க வைங்க. அப்புறம் பரவல் வந்து எப்படி போடணும்னா நல்லா காலுக்கு ஏற்ற மாதிரி காலில் அடிக்கிற மாதிரி சுற்று பரவல் போடணும். அது எப்படி சொல்கிறது உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் போடுறேன். இப்போ நீங்கள் சைடாக ஒரே நேர் வாக்கில் பரவல் போட்டால் அது நல்லா காலுக்கும் ரெக்கைக்கும் ஃப்ரீயாக இருக்கும். அதே நம்ம பரவலை போட்டு லைட்டாக திருப்பி விடுவோம். திருப்பி விடும்போது சேவல் நல்லா திரும்பி ஆப்போசிட்டில் நிற்கும். அந்த மாதிரி பரவலை நீங்கள் போடுங்க, சரிங்களா? இது எல்லாமே இன்றைக்கி காலுக்கு நீங்கள் ஃபுல்லாக வலு ஏற்றுறீங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி பேடாக ஓட்டிகிட்டு சேவலுக்கு மண் பரவல் போட்டு நல்லா சுற்று பரவல் போல் போட்டு கயிறு கஷ்டம் கடைசியாக ஒரு 6 மணி டைம்லையும் கரெக்டாக கயிறு கஷ்டம் ஒரு 2 நிமிஷம் போட்டு சேவலை ஃபுல்லாக விட்டுருங்க. விட்டுட்டு கடைசியாக நீங்கள் சேவலை ஒரு 5 நிமிஷம் சும்மா ரொம்பவும் டைட்டாகவும் தேவையில்ல, அப்படியே பொறுமையாக லெகுவாக கவுண்டிங் எல்லாமே 5 கவுண்டிங் 10 கவுண்டிங் சொல்லிட்டு ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சிட்டு சேவலுக்கு 6:30 7 மணிக்கிட்ட கூட நீங்கள் சேவலை அந்த உருண்டை மாவு உருண்டையை கொடுக்கலாம். நான் இதில் ஒரு நோட் சொல்கிறேன், நோட் பண்ணுங்கள். காலையில் உங்களை பச்சை மூட்டை கொடுக்க சொன்னல, ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தம்மு பொடி தம்மு உருண்டையை வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் அதை கொடுத்துட்டு அந்த பச்சை உருண்டையை என்ன பண்ணுவாங்கன்னா சேவலுக்கு இந்த மாவு பிசைகிறதுல பச்சை இது போட்டுருவாங்க. தம்மு பொடியும் இதிலே போட்டு பிசைஞ்சி நல்லா சேவலுக்கு ஒன்று அடை பண்ணி கொடுப்பாங்க. சப்போஸ் அடை பண்ணி கொடுத்தா சேவலுக்கு செரிமானம் ஆகலைன்னா பச்சை மாவாக கொடுக்க சொல்லியிருப்பேன். இந்த பச்சை மாவாக கொடுக்க சொல்லும்போது உங்கள் சேவலுக்கு தீனி அந்த மாவு கொடுத்துட்டு பிறகு சுடு தண்ணியோ இல்லை ஜீரக தண்ணியோ இல்லை கருப்பட்டி தண்ணியோ ஒரு ml ஒரு 2 ml 3 ml சேவலுக்கு ஃபுல்லாக சிரிஞ்சில் கொடுத்துருங்க. தீனி கொடுத்துட்ட பிறகு சேவலை ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லா வெளியே கொஞ்சம் விடுங்க. அப்புறமா எடுத்து நீங்கள் உங்கள் வாடிக்குள்ளே போட்டு சேவலை விட்டுடலாம். விடும்போது முடிஞ்ச அளவுக்கு சேவலுடைய நாசி, அந்த கால் பாதம், அப்புறம் முட்டி, அப்புறம் ஆசன வாய் போகிற இடம் கொஞ்சம் கீழே எல்லாமே கொஞ்சம் மஞ்சளை பூசி விட்டுருங்க. நான் இப்பயுமே சொல்கிறேன், சேவலை எந்த அளவுக்கு நீங்கள் தயார் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப சேஃப்டியாக எடுக்கணும், சேஃப்டியாக விடணும். சரிங்களா? நம்ம ஏன்னா இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேவலை வந்து ப்ரீட் பண்ணி உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம். இந்த டைமில் நம்மளுடைய ஒரு கேர்லெஸ்ஸால் சேவலுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி கால் ஃபால்ட்டும் ஆகிடக்கூடாது, இதில் ஏதாவது ஒன்று ஃபால்ட் ஆகிடக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேவலை சேஃபாக எடுத்துக்கங்க. அப்புறம் இன்னொரு பாயிண்ட்டு சொல்கிறேன். நான் என்ன தான் உங்களுக்கு வந்து சோக்கு சொல்லிக் கொடுத்தாலும் நீங்களாக உங்களுக்கு அந்த சோக்கு உள்வாங்கி அந்த பக்குவம் வர வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? யார் என்ன சோக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு பக்குவத்தை உருவாக்கிக்கிங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தயார் முறையிலும் இன்னும் நிறைய மாற்றங்கள்லாம் பண்ணிக்கூட நீங்கள் தயார் முறையை பண்ணலாம். ஒவ்வொரு சேவலுக்கும் ஒவ்வொரு மாதிரியும் நம்ம தயார் பண்ணலாம். இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற ஒரு முறையில் நீங்கள் ஃபஸ்ட்டு சேவலுக்கு நீங்கள் தயார் பண்ணிங்கன்னா திருப்பியும் அதுவே 2-3 சேவலுக்கு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு 5வது சேவல் 6வது சேவலுக்கோ நீங்கள் உங்களுடைய ஒரு முறையில் உங்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா வச்சு நீங்கள் தயார் பண்ணாலும் அது உங்களுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? அதை தான் சொல்கிறேன், யார் என்ன சொன்னாலும் அதை உள் வாங்கிக்கிட்டு உங்களுக்குன்னு ஒரு வழியை கொண்டு வந்துடுங்க. ஓகேங்களா? அதுபோல் இந்த சேவை சோக்கில் ரொம்ப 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 நிதானம் ரொம்ப தேவை. அந்த நிதானம் தான் நமக்கு நல்ல ஒரு பக்குவத்தை கொடுக்கும். சரிங்களா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வரவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே நம்ம சேனலை வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.